Taste Daily. Taste the Daily.
மக்கள் அனைவருக்கும் வணக்கம். சொல்லிடி நிகழ்ச்சியில் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. வணக்கம் உமேஷ்.
வணக்கம் முத்து.
இப்போ சமீபத்தில் ஒரு தகவல் ஒன்று வந்திருக்கு. என்னென்னா, ரேஷன் கார்டுகளை வந்து வழங்குறத கவர்மெண்ட் வந்து நிப்பாட்டிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு, அது குறித்து உங்கள் தகவல் மட்டும் கொஞ்சம் சொல்லுங்க.
முத்து, இது இன்னைக்கு நடக்கிற பிரச்சனை கிடையாது. இப்போ புதிய ரேஷன் கார்டு கிடைக்காம வருஷ கணக்கில் மக்கள் காத்துட்டு இருக்கவங்களாம் இருக்காங்க. ஆனால் இப்போ இந்த ரேஷன் கார்டு கொடுக்காததுக்கு அரசு ஒரு காரணம் சொல்கிறாங்களா, அந்த காரணத்தை தான் நம்ம பார்க்கணும். அரசு சொல்கிற காரணம் என்ன, இது சரி பார்க்கறதுக்கெல்லாம் இன்னும் கொஞ்சம் நாள் எடுக்கும் அப்படி இப்படின்னு காரணம் சொல்கிறாங்க. ஆனால் காரணம், உண்மையான காரணம் அது கிடையாது. இப்போது திமுக அரசு ஆட்சிக்கு வரும்போது என்ன சொன்னாங்க, நாங்கள் வந்து மகளிருக்கு, அனைத்து மகளிருக்கும் ஆயிரம் ரூபாய் உரிமை தொகை தருவோம் நாங்கள். அப்புறம் என்ன சொன்னாங்க, தகுதி வாய்ந்த பெண்களுக்கு தான் நாங்கள் தரப்போகிறோம் அப்படின்ட்டு ஒன்னேகால் கோடி பேருக்கு மட்டும் கொடுத்தாங்க. மீதி அந்த ஒன்னேகால் கோடி பேர் இருக்காங்க இல்லையா, நாலரை வருஷம் தகுதி தகுதின்னு ஓட்டிட்டு இப்போ தேர்தல் வரப்போகுது இல்லையா. இப்போ சமீபத்தில் என்ன சொன்னாங்க, மீதி விடுபட்ட பெண்களுக்கு நாங்கள் வந்து இந்த உரிமை தொகை கொடுக்க போகிறோம் அப்படின்னாங்கல்ல. அப்போ அந்த விடுபட்ட பெண்களும் உரிமை தொகை பெறணும் அப்படின்னா அதுக்கு ரேஷன் கார்டு முக்கியம் இல்லையா. இப்போ விண்ணப்பிக்கிற எல்லாத்துக்கும் நம்ம ரேஷன் கார்டு கொடுத்துட்டோம்னா அவங்களா உரிமை தொகைக்கு விண்ணப்பிப்பாங்க, அதுக்கு இப்போ அரசு கொடுக்கணும் இல்லையா. அது ஒரு அரசுக்கு ஒரு நெருக்கடி ஏற்படும் இல்லையா. அதை மைண்டில் வச்சுக்கிட்டு தான் இப்போ திமுக அரசு என்ன பண்ணுது, புதிய ரேஷன் கார்டை கொடுத்தா தானே நீங்கள் விண்ணப்பிங்க விண்ணப்பிப்பீங்க, நாங்கள் அதையே தடுக்கிறோம்னு தடுத்து வச்சிருக்காங்க. அதுதான் இங்கே பிரதான காரணமாகவே இருக்கு.
ஓ, அப்போ இந்த ரேஷன் கார்டை வந்து வழங்காமல் தடுக்கிறதே ஆளும் தரப்பு தானா?
ஆமா முத்து, இப்போ ஏற்கனவே அரசுக்கு பல நெருக்கடிகள் இருக்கு. இப்போ இந்த உரிமை தொகை வந்து இப்போ எதிர்கட்சி தலைவரும் பல முறை சொல்லிட்டாரு, மகளிரை வந்து திமுக அரசு ஏமாத்திருச்சு ஏமாத்திருச்சுன்னு சொன்ன பிறகுதான் இப்போ விடுபட்ட மகளிருக்கே நாங்கள் தரோம் அப்படிங்கிற அந்த இடத்துக்கே நகர்ந்திருக்காங்க. இப்போ அதை கொடுத்தா என்ன அரசுக்கு நிறைய நெருக்கடி இருக்குல்ல, ஏற்கனவே கடன் சுமை இருக்கு அப்படி இப்படின்னு நிறைய திமுக அரசு மீது விமர்சனம் வைக்கப்படும் போது இன்னும் மகளிர் உரிமை தொகை கொடுத்தா அது அரசுக்கு இன்னும் நெருக்கடியாக தானே இருக்கும்.
நெருக்கடினா எந்த மாதிரி நெருக்கடி சொல்கிறீங்க?
நிதி நிலையில சொல்றேன். இப்ப ஏற்கனவே கடன் நிறைய இருக்கு, கொடுக்கணும்ல, அரசு கொடுக்கணும்ல. ஓகே, அதுக்கான இவங்ககிட்ட காசு வேணும், நிறைய சிக்கல் இருக்கு அரசுக்கு. அதனால இதை நம்ம இன்னும் ஒரு ஆறு மாதம் தானே இருக்கு, இதை நம்ம அப்படியே காலத்தை கடத்திட்டோம் அப்படின்னா, கொடுக்காம கடத்திட்டா மகளிர் யாரும் விண்ணப்பிக்க மாட்டாங்க, இது நம்ம கொடுக்க தேவையில்ல அப்படிங்கிற காரணத்துக்காக இப்ப புதிய ரேஷன் கார்டை வந்து வழங்காம அரசு முடக்கிறாங்க அப்படின்னு தான் நம்ம சொல்லணும்.
இப்போ ஏற்கனவே திமுக வந்து எந்த மாதிரி சொல்லி வச்சிருக்காங்க அப்படின்னா, மகளிர் நலன் தான் நமக்கு முக்கியம் அப்படின்னு தான் அதிகமாக சொல்லி வச்சிருக்காங்க. அதனால வந்து பார்த்தீங்கன்னா மகளிர் உரிமை தொகை அந்த மாதிரியான விஷயங்கள்ல வந்து அதிகமாக வந்து ஸ்டெப் எடுத்து முன்னாடி போனாங்க. இப்போ ரேஷன் கார்டுகளை தடுக்கிறதும் அதுதான், மகளிர் உரிமை தொகையை தடுக்காம கொடுக்காம இருக்கிறதும் அதுதான். அப்படிங்கும்போது இது எப்படி மக்கள்கிட்ட போய் சேருது அப்படின்னு சொல்லி கேட்க.
முத்து, திமுக பேசுறதெல்லாம் நல்லா தான் முத்து பேசுவாங்க. மகளிர் நலன் ஆட்சி அப்படிம்பாங்க, பெண்களுக்கு பாதுகாப்பான ஆட்சிம்பாங்க, பெண்களுக்கு தான் நாங்கள் பா எல்லாம் செய்யறோம் அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஆனால் செயல்ல என்ன இருக்குன்னு நம்ம அதை பார்க்கணும்ல. திமுக மகளிர் நலன் அப்படின்னு பேசுறதெல்லாம் வந்து பெண்களோட ஓட்டை வாங்கணும், அதுக்கு தான். அதை நாங்கள் அதை பண்ணிட்டோம் இதை பண்ணிட்டோம். உரிமை தொகை இப்போ கொடுக்குறாங்கல்ல ஒன்னேகால் கோடி பேருக்கு, அதே பெண்களோட ஓட்டை வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் வாங்கணும், அதுக்கு தான் கொடுக்குறாங்க. இல்லைன்னு வச்சுங்களேன் இந்த ஒன்னேகால் கோடி பேர் கூட கொடுக்க மாட்டாங்க, ஏமாத்திடுவாங்க. அதனால மகளிர் உரிமை அது இதுன்னு பேசலாம், சும்மா பெண்களை ஏமாத்தணும். வழக்கமாக எப்படி மக்களை ஏமாத்துறாங்களோ குறிப்பாக பெண்களை ஏமாத்தணும், அது பெண்கள் மத்தியில் ஒரு பிம்பத்தை கட்டமைக்கணும், அதுதான். அதுக்காக தான் திமுக அப்படி பேசிட்டு இருக்காங்க.
இப்போ கடைசி வரைக்கும் விளம்பரம் பண்ணிக்கிட்டே போயிடலான்ற ஒரு முடிவில் இருக்காங்களா?
திமுக அதை தானே நாலரை வருஷமா பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ மட்டும் இல்லை, திமுக எப்பெல்லாம் ஆட்சிக்கு வருதோ அப்பெல்லாம் திமுக கையில் எடுக்கக்கூடிய மிகப்பெரிய யுக்தி என்னன்னா விளம்பரம். விளம்பரம் செஞ்சா மக்களை ஏமாத்திரலாம் அப்படிங்கிறது வந்து திமுக ரொம்ப தெளிவாக அதை நம்புறாங்க. அதனால விளம்பரம் தான் அவங்களோட பிரதான முயற்சியே.
இப்போ கடந்த முறை நம்ம ஏற்கனவே பேசியிருந்தோம், இந்த மாதிரி பீகாரோடைய வெற்றிக்கு பெண்களுடைய வாக்குகள் வந்து பெரிய பங்காற்றுச்சு அப்படின்னு சொல்லிட்டு.
ம்
இப்போ ஏற்கனவே நான் சொல்லியிருந்த மாதிரி தான் திமுக வந்து வாக்குறுதிகள் வந்து அதிகமாக கொடுக்க போகிறாங்க, அதுவும் பெண்களுக்கு சாதகமாக நிறைய கொடுக்க போகிறாங்க, அது குறித்து ஒரு பெரிய குழுவே போட்டிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி பேசியிருந்தோம்.
ம்
நீங்கள் இப்போ சொல்லும்போது ரேஷன் கார்டுகளை தடுக்கிறது இந்த மாதிரி ஆளுந்தரப்பு திமுக வந்து இந்த மாதிரி தடுக்குது அப்படின்னா அப்போ அந்த வாக்குறுதிகள்லாம் வந்து என்ன ஆகும்?
இப்போ குழு ஏற்கனவே நிறைய குழு திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு நிறைய குழுலாம் போட்டாங்க. இப்போ இந்த ரேஷன் கார்டு நாங்கள் புதிய ரேஷன் கார்டு கொடுக்கறதுக்கு ஒரு குழு போட்டாலும் போட போறோம் அப்படின்னு திமுக சொன்னாலும் நம்ம இங்கே ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஏன்னா இப்போ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஏற்கனவே இந்த விடுபட்ட பெண்களுக்கு நாங்கள் மகளிர் உரிமை தொகை கொடுப்போம் அப்படின்ட்டு உங்களுடன் ஸ்டாலின் அப்படின்னு ஒரு முகாம் நடத்தினாங்கல்ல, அங்கே வாங்கின மனுக்கள்லாம் நம்ம சிவகங்கை வைகை ஆற்றில் மிதந்து போனதை நம்ம பார்த்தோம். அப்புறம் நிறைய இடத்துல மக்கள்கிட்ட வாங்கின மனுக்கள்லாம் டீ கடையிலையும் பெட்டி கடையிலையும் அங்கே சுண்டல் மடிக்கும் வடை மடிக்கும் இருக்கிற செய்திகள்லாம் கூட நம்ம பார்த்தோம். இந்த லட்சணத்தில் தான் திமுக அரசோட செயல்பாடு இருக்கு. இதுல அவங்க எங்க வாக்குறுதியெல்லாம் செய்ய போறாங்க சொல்லுங்க?
இப்போ நீங்கள் சொல்கிறத வச்சு பார்த்தா நாம் அடுத்துக்கு ஆட்சிக்கே வரப்போகிறது இல்லைன்ற மாதிரியும் அதுக்கு முன்னாடியும் திட்டத்தை நிறுத்திடலாம் அப்படின்ற மாதிரியும் இருக்குது.
இல்ல, அது திமுகவுக்கு வந்து தெளிவா தெரிஞ்சு போச்சு. ஏன்னா இங்க பெண்கள் மத்தியில நம்ம ஒரு அதிருப்தி கிரியேட் ஆயிருக்கு திமுக மீது. எப்படியும் பெண்கள் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல திமுகவுக்கு வாக்களிக்க போறதில்ல. அதனாலதான் இவங்க நாலரை வருஷம் சும்மா இருந்துட்டு இப்ப கடைசியில் ஆறு மாசத்துல வந்து நாங்க உங்களுக்கு விடுபட்ட உரிமை தொகையை தரப்போறோம் அப்படின்றாங்க.
விடுபட்ட உரிமை தொகைனா எப்படிங்க? ஏற்கனவே வந்து தகுதியின் அடிப்படையில் தான் கொடுப்போம் அப்படின்னு இருந்தாங்க.
ம்
இத்தனை அவங்க வந்து வருமானம் இவ்வளோ வாங்கியிருக்கணும் அப்படின்ற ஒரு குறிப்பெல்லாம் அவங்க போட்டிருந்தாங்க இல்லையா, இந்த லிமிட்டெடுக்குள்ளே தான் நாங்கள் கொடுப்போம் அப்படின்னு. இப்போ விடுபட்ட எல்லாத்தையும் கொடுப்பாங்க அப்படின்னா இதை ஆரம்பத்திலே செஞ்சிருக்கலாமே.
அதுதான் முத்து, திமுக இதுல ஒரு ஏமாற்று நாடகத்தை ஆடுதுன்னு நான் அதான் சொல்றேன். இப்ப இவங்க ஒன்னேகால் கோடி பேர் தான் தகுதியானவன்னு சொல்லிட்டு கொடுத்தாங்க. இப்ப திடீர்னு அந்த தகுதியெல்லாம் இப்ப போயிடுச்சா? இப்ப மீண்டும் நான் விடுபட்டவங்களுக்கு தரேன்னு சொல்றீங்களே, எந்த தகுதியின் அடிப்படையில தரீங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி நமக்கு இங்க வருது இல்லையா?
ஆமாம், இந்த தளர்வுகள் ஏன் வருது அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு.
அது பெண்களோட ஓட்டை வாங்கணும், அதுதான் அந்த தளர்வு. நம்ம எப்படியே தளர்வுல பண்ணிட்டு, அதாவது கிட்டத்தட்ட ஒரு ரெண்டரை கோடி ரேஷன் கார்டு இருக்க இடத்துல இவங்க ஒன்னேகால் கோடிக்கு பேருக்கு தான் கொடுத்துருக்காங்க அப்படின்னா இவங்க செய்யக்கூடிய தளர்வு பெண்களோட ஓட்டை மையமா வச்சுதான் இவங்க அந்த தளர்வு. நான் தான் முன்ன சொன்ன மாதிரி இவங்க கொடுக்கணும்னா ஆரம்பத்துல இருந்தே விடுபட்ட பெண்களுக்கு அந்த ஆயிரம் ஆயிரம் ரூபாய் சேர்த்து இதுவரையும் மொத்த தொகையும் சேர்த்து தானே கொடுக்கணும். அப்படி கொடுப்பாங்களா திமுக?
இவங்க வாங்கின மனுக்கள்லாம் ஆத்துல போட்டாங்கன்னா நீங்க அந்த சமூகத்தையும் பாருங்களேன், வாங்கின மனு ஆத்துலயும் டீ கடையிலையும் கிடக்குன்னா இவங்களுக்கு எங்க திமுக அரசுக்கு பெண்கள் மீது அக்கறை இருக்கு, கொடுத்துருவாங்களா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் வருது இல்லை நமக்கு.
இப்போ நீங்கள் இவ்வளோ சொல்கிறீங்க. இப்போ டிசம்பர்லேருந்து துணை முதலமைச்சர் உதயநிதி வந்து பார்த்தீங்க அப்படின்னா மகளிர் உரிமை தொகையை வந்து கொடுப்போம் அப்படின்னு வேற சொல்லியிருக்கிறாரே.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இப்படி தான் சொல்லுவாங்க, சொன்னாங்க அனைத்து மகளிருக்கும் ஆயிரம் ரூபாய் கொடுப்போம் அப்படின்னு சொன்னாங்க, கொடுத்தாங்களா? இப்போ டிசம்பர்ல ஏன் சொல்றாங்கன்னா தேர்தல் வரப்போகுது, இன்னொரு நாலு மாசம் இருக்கு இல்லையா, தேர்தல் வரப்போகுது, வந்துருச்சுன்னா இப்ப மீதி ஒன்னேகால் கோடி பேர் இருக்காங்களா, அவங்க எல்லாத்துக்குமே இவங்க தரமாட்டாங்க. ஏதோ கொஞ்சம் பேத்துக்கு நாலஞ்சு பேத்துக்கு கொடுத்துட்டு இந்த மீண்டும் பாருங்க நாங்கள் இந்த திட்டத்தை தொடங்கி வச்சுட்டோம், விடுபட்டவங்களுக்கு கொடுத்துட்டோம் அப்படின்னு ஒரு விளம்பரத்தை செய்யறதுக்காக தான் விடுபட்டவங்களுக்கு தரப்போறோம், டிசம்பர்ல தரப்போறோம் அப்படின்றாங்க. இவங்க இங்க ரேஷன் கார்டு இருந்தா தானே விண்ணப்பிப்பாங்க. இவங்க இருக்கிற ரேஷன் கோ லட்சக்கணக்கான மக்கள் வந்து புதிய ரேஷன் கார்டுக்கு விண்ணப்பிச்சுட்டு தவிச்சிட்டு இருக்கும்போது இவங்க எப்படி கொடுப்பாங்க? இதை எப்படி நம்ம நம்ப முடியும்? இது மீண்டும் பெண்களை ஏமாத்துறதுக்கான ஒரு முயற்சியா தான் நான் பாக்குறேன்.
இவ்வளோ விஷயங்களை வந்து பேசியிருக்கிறோம். ஸோ இதில் வந்து முக்கியமாக வருமானம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். ஏன்னா தமிழகத்தினுடைய கஜானாக்கள் வந்து இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக காலியாகிட்டு இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறோம்.
ம்
ஏன்னா எந்த ஒரு திட்டத்துக்குமே அதிகமாக செலவு பண்ணுறல, அதுக்கான இது ஒதுக்கீடு போகிறதில்ல அப்படின்றதான் பார்த்துட்டு இருக்கோம்.
ஓகே
முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா டாஸ்மார்க்கில் வந்து வருமானத்தை கணக்கெடுக்க வேண்டிய ஒரு நிகழ்வு வந்து நடந்துக்கிட்டு இருக்கு.
ம் ஆமா முத்து, சமீபத்தில் கூட இந்த டாஸ்மாக்ல விற்பனை குறைஞ்சி போச்சு, அதுக்காக நாங்கள் ஆலோசனைலாம் பண்ணுறோம் அப்படின்னு செய்திகள்லாம் வந்துச்சு, நம்ம பார்த்தோம்.
அதை எப்படின்னு சொல்லுங்க.
ஆனால் திமுக எதில் கவனத்தை செலுத்துறாங்கன்னு பாருங்களேன். இப்போது அரசு பள்ளிகளோட நிலைமை எப்படி இருக்கு, நிறைய இங்கே வந்து ஆலோசனை பண்ண வேண்டிய விஷயங்கள்லாம் நிறைய விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்கு. மக்களுக்கு பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழல் இருக்கு, நிறைய அரசு ஆலோசனை பண்ண வேண்டிய நிறைய விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு. ஆனா அரசு அதெல்லாம் போதிய கவனத்தை செலுத்தல. இங்க டாஸ்மாக்ல வருமானம் குறைஞ்சு போச்சு, அதுக்கு அரசு ஆலோசனை பண்றாங்கன்னா இந்த ஆட்சி எதை நோக்கி போகுது அப்படிங்கிறது நமக்கு வெளிப்படையா தெரியுது இல்ல. இப்ப உதாரணத்துக்கு நீங்க அரசு பள்ளியில இப்ப மாணவர் சேர்க்கையே இல்ல, நாளுக்கு நாள் அரசு பள்ளியோட தரம் அந்த கட்டமைப்பு வந்து சிதைஞ்சுக்கிட்டே தான் வருது. அரசு பள்ளியை நோக்கி வரக்கூடிய மாணவர்களோட எண்ணிக்கையும் குறைஞ்சிக்கிட்டே தான் வரும்போது அரசு இதுவரை அதுக்கு ஒரு ஆலோசனை போடல. அரசு பள்ளியோட கட்டமைப்பு நம்ம எப்படி மேம்படுத்தலாம், மாணவர்களை எப்படி அரசு பள்ளியை நோக்கி ஈர்த்துக்கிட்டு வரலாம் அப்படிங்கிறதுக்கு வந்து இதுவரையும் அரசு ஒரு ஆலோசனையே பண்ணல. டாஸ்மாக்ல வருமானம் குறைஞ்சு போச்சு, அதுக்கு இப்ப ஆலோசனை பண்றாங்கன்னா இந்த அரசு முழுக்க முழுக்க டாஸ்மாக் வருமானத்தை நம்பியே தான் இருக்கு அப்படிங்கறத இதை தெளிவா காட்டுது.
ஏற்கனவே வந்து இரநூத்தி ஏழு அரசு பள்ளிகளை வந்து கவர்மெண்ட் வந்து மூடிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தரவு போய்கிட்டு இருக்கு.
ம்
அப்படிங்கும்போது அரசு பள்ளிகளை நீங்கள் கவ கவனிக்கலைன்னு சொல்கிறீங்க. இப்போ டாஸ்மார்க் இதோட அவசியம் வந்து தேவையாங்கிற ஒரு கேள்வி இருக்கு.
டாஸ்மாக்கு ஆலோசனை பண்ண வேண்டிய அவசியம் தேவையில்லை. திமுக அரசு நம்பி இருக்கிறது டாஸ்மாக் வருமானத்தை அப்படிங்கிறது நம்ம நீண்ட காலமா பேசிக்கிட்டு தான் வரோம். இவங்களுக்கு வந்து அரசு பள்ளியை பத்தியோ இல்ல மாணவர்களை பத்தியோ இல்ல மக்களை பத்தியோ திமுக அரசு கவலை இல்லை. அரசு பள்ளி இப்ப தனி இன்னொரு விஷயம், தனியார் மையத்தை திமுக ஊக்குவிக்குது அப்படிங்கிற ஒரு பேச்சும் அடிபட்டுட்டு தான் இருக்கு. அதற்கு நிறைய உதாரணங்கள் இருக்கு. ஏன்னா இன்னைக்கு போதிய ஒரு அடிப்படை கட்டமைப்பை மேம்படுத்துறதுக்கு திமுக அரசு எதுவும் செய்யல. ஆனா அரசு பள்ளியை சிதைச்சு சிதையிறதை இவங்க வேடிக்கை பார்க்கறாங்க அப்படின்னா அரசு பள்ளியை பின்னோக்கி நகர்த்ததே திமுக தான். ஏன்னா அங்க இன்டர்நெட் வசதி ஏற்படுத்துவாங்க, ஸ்மார்ட் வகுப்பறைகள் அப்படி இப்படிம்பாங்க. ஆனா அதெல்லாம் முறையா செயல்படுத்த மாட்டாங்க. காலை உணவு திட்டமாங்க, அது வந்து மாணவர்களுக்கு வந்து முழுமையா போய் சேராது, தரமற்ற உணவா போடுவாங்க. இதெல்லாம் விளம்பரத்திற்காக இவங்க புதுசு புதுசா திட்டங்களை நாங்க அறிமுகப்படுத்துறோம்னு சொல்லுவாங்க. ஆனா அதில் அதனால எந்த அளவுக்கு அரசு பள்ளி மேம்பட்டிருக்கு, மாணவர்கள் பயன்பெற்றிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா அங்க வந்து பூஜ்ஜியமா தான் இருக்கும். அதுதான் திமுக அரசோட செயல்பாடா இருக்கு.
அதே நேரத்தில் இப்போ தூய்மை பணியாளர்கள் கதை ஒன்று இருக்குது. என்னன்னா இப்போ சென்னையில் வந்து ஏற்கனவே தூய்மை பணியாளர்கள் போராட்டம் பண்ணியிருந்தாங்க, தன்னுடைய வாழ்வாதாரத்துக்காண்டி போராட்டம் பண்ணியிருந்தாங்க. இப்போ தூய்மை பணியாளர் மேலேயே ஒரு மோசடி கணக்கு போய்கிட்டு இருக்கு, தெரியுங்களானே?
ஆமாம் முத்து, இந்த தூய்மை பணியாளர்கள் பேர்ல வந்து வேலைக்கு வந்ததா கணக்கு காட்டி கோடிக்கணக்கான ரூபாய் மோசடி செய்யறதா வந்து செய்திகள்லாம் வந்துச்சு. இப்ப தூய்மை பணியாளர்கள் வந்து அவங்களோட வாழ்வாதாரத்துக்காக அரசுக்கு எதிராக போராடிட்டு இருக்காங்க. ஆனா அரசு வந்து அதெல்லாம் எதையும் கண்டுக்காது. அவங்க கேட்கறது என்ன இயல்பான கோரிக்கை, எங்களுக்கு வந்து பணி நிரந்தரம் வேணும், தனியார் மையத்துக்கு வந்து எங்களை தள்ளாதீங்க அப்படின்னு தான் கேட்குறாங்க. இது வந்து ஒரு பேசிக்கான அவங்களோட வாழ்வாதார பிரச்சனைக்காக அவங்க போராடுறாங்க. ஆனா பாரு, அரசு அது கூட வந்து ஒரு செவி கொடுத்து கேட்கல. நைட் ஒரு நைட்டா அவங்கள கைது பண்ணிட்டு போய் வெவ்வேறு இடத்துல அடைக்கிறாங்க, சித்திரவதை தான் பண்றாங்க. இங்க தூய்மை பணியாளர்களோட பங்கு சமுதாயத்துல எவ்வளவு முக்கியம் அப்படிங்கிறது வந்து எல்லாருக்கும் தெரியும். வெயில் அடிச்சாலும் சரி, மழை பெஞ்சாலும் சரி, எல்லா இடத்துலையும் முதல்ல நிக்கிற ஆளு தூய்மை பணியாளர்கள் தான். அப்படி இருக்கும்போது இப்ப டாஸ்மாக்ல ஆலோசனை பண்றாங்க அப்படின்லாம் பேசணும். இந்த மாதிரியான தூய்மை பணியாளர்கள் விவகாரத்தெல்லாம் அரசு வந்து ஒரு ஆலோசனை பண்ணாது. தூய்மை பணியாளர் பிரச்சனையை வந்து நம்ம எப்படி சரி செய்யலாம், அவங்களுக்கு எப்படி பாதுகாப்பு கொடுக்கலாம் அப்படின்லாம் ஆலோசனை பண்ணாது. டாஸ்மாக்கு ஆலோசனை பண்ணுவாங்க. அதாவது இதுல இருந்து என்ன தெரியுது அப்படின்னா, தேவையான அடிப்படையான விஷயங்களுக்கு வந்து திமுக எப்பயுமே செவி கொடுத்து கேட்காது. அவங்களுக்கு எங்க வருமானம் வருது, நம்ம எங்க காசு அடிக்கலாம் அப்படிங்கிற விஷயத்துல தான் இவங்க வந்து கவனமா இருப்பாங்க. இதே இந்த அம்பத்தூர் மண்டலத்துல கூட இப்ப ஆயிரத்தி ஆயிரம் பேர் வேலை செய்யறாங்க, ஆயிரத்தி நானூறு பேர் கணக்காட்டி கொள்ளடிக்கிறாங்க அப்படின்றாங்க. இதுக்கு அரசு என்ன நடவடிக்கை எடுத்தது? எதையும் எடுக்காது. காலப்போக்கில் வந்து இது அப்படியே கரைஞ்சு போயிடும், மக்கள் மறந்துடுவாங்க அப்படின்ட்டு வந்து அரசு வந்து இதுல வந்து எந்த கவனத்தையும் எடுக்காது. இதுல அரசு அதிகாரிகளோட துணை இல்லாம இது நடக்கும். இன்னொரு விஷயத்தை நம்ம யோசிக்கணும் இல்ல, அதிகாரிகள் துணை இல்லாம இது நடக்கும். இதுல இருந்து என்ன தெரியுது அப்படின்னா, முழுக்க முழுக்க இந்த திராவிட மாடல் அதிகாரிகள் எல்லாமே ஆட்சியாளர்ல இருந்து அதிகாரிகள் வரையும் அவங்களோட நோக்கம் முழுக்க முழுக்க கலெக்ஷன், கமிஷன், கரப்ஷன், இதுதான் நோக்கமா இருக்கு அப்படிங்கறதான் நடக்கிற சம்பவங்கள் நமக்கு உணர்த்துது.
இல்லை, நீங்கள் இவ்வளோ சொல்கிறீங்க, இப்போ தூய்மை பணியாளர்கள் மேலே நலன் காட்டுறதே இல்லை அப்படின்னு சொல்லிடுறீங்க இந்த அரசு.
ம்
ஆனால் மூணு வேளையும் சாப்பாடு போடுறோம் அப்படின்னு வேற ஸ்டாலின் சார் சொல்லியிருக்கிறாரு. அதெல்லாம் உணவெல்லாம் வழங்கத்தானே செய்கிறாங்க.
முத்து, இதை நான் மீண்டும் சொல்றேன், இதெல்லாம் இவங்க செய்யறது எல்லாமே விளம்பரத்துக்காக தான். இப்ப தூய்மை பணியாளர்கள் மேல உண்மையிலே திமுக அரசுக்கு ஒரு அக்கறை இருக்கு அப்படின்னா இவங்க ஆட்சிக்கு வந்ததுலேருந்தே செஞ்சிருக்கணுமா இல்லையா? தேர்தல் வாக்குறுதி நீங்க தாங்க கொடுத்தீங்க, தூய்மை பணியாளருக்கு பணி நிரந்தரம் செய்வோம் அப்படி இப்படின்னு தே தூய்மை பணியாளருக்கு நிறைய வாக்குறுதியை கொடுத்துட்டு அவங்களோட ஓட்டெல்லாம் வாங்கி ஜெயிச்சிருவீங்க. அவங்க எங்களோட வாக்குறுதி என்னாச்சு கொடுத்தீங்களே என்னன்னு கேட்டா கைது பண்ணுவீங்க. ஓகேங்களா? இப்ப மூன்று வேளையும் உணவு அப்படின்றாங்களா, அது எதுக்குன்னு நினைக்கிறீங்க? தூய்மை பணியாளர்கள் பல்வேறு வழிகளில் திமுக அரசுக்கு எதிராக போராடிட்டு இருக்காங்க, கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுங்க அப்படின்னு கேட்டுட்டு இருக்காங்க. அவங்கள வந்து இது பண்ணணும் இல்லையா, அவங்கள வந்து அமைதிப்படுத்தணும் இல்லையா, அதுக்காக தூய்மை பணியாளருக்கு நாங்கள் மூன்று வேளையும் உணவு கொடுக்குறோம் அப்படின்னு ஒரு நாடகத்தை வந்து திமுக அரசு அரங்கேற்றுது அப்படின்னு தான் நம்ம இதை பார்க்கணும். இப்ப தூய்மை பணியாளருக்கு உணவு அப்படின்றாங்கல்ல, தூய்மை பணியாளர்கள் கொடுக்கக்கூடிய உணவு எந்த முறையில் இருக்கு, எந்த அளவு தரமா இருக்குன்னு நம்ம பார்க்கணும். நிறைய செய்திகள் நம்மளே பார்த்துருக்கோம், தூய்மை பணியாளருக்கான உணவு அந்த குப்பல்ற வண்டியில எடுத்துட்டு போகுது. ஓகேங்களா? அப்ப தூய்மை பணியாளர்களை எந்த அளவுக்கு அரசு, திமுக அரசு உதாசனப்படுத்துது, அலட்சியமா நினைக்குது அப்படிங்கறத நம்ம இதுல இருந்தே புரிஞ்சுக்கலாம்ல. உண்மையிலே இதுல என்னன்னா, யாரெல்லாம் அரசுக்கு எதிராக போராடுறாங்களோ அவங்களெல்லாம் வந்து அரசு நான் உங்களோட தான் இருக்கேன், நான் உங்களோட பாதுகாவலன் அப்படிங்கிற ஒரு பிம்பத்தை திமுக அரசு ஏற்படுத்த தான் இந்த மூன்று வேளை உணவு அப்படின்னு தூய்மை பணியாளர்கிட்ட ஒரு நாடகத்தை அரங்கேற்றுறாங்க. ஆனா தூய்மை பணியாளருக்கு நல்லா தெரிஞ்சு போச்சு, இந்த திமுக அரசால யாருக்குமே எந்த பயனும் இல்லை, நமக்கு எந்த பயனும் இல்லை அப்படின்னு வந்து தூய்மை பணியாளர் பணியாளர்கள் வந்து தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டாங்க. அதனால திமுக என்னதான் நாடகம் ஆடினாலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தூய்மை பணியாளர்களோட ஓட்டு வந்து திமுகவுக்கு கிடைக்காது. தூய்மை பணியாளர் மட்டும் இல்ல, அரசு ஊழியர்ல இருந்து எல்லா தரப்பட்ட மக்களும் இன்னைக்கு திமுக அரசு மேல கடும் அதிருப்தியில இருக்காங்க. யா ஓட்டு வந்து பொதுமக்கள் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல திமுகவுக்கு ஓட்டு போடுறது அப்படிங்கிறது ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம் தான்.
இப்போ நிறைய விஷயங்களை வந்து நீங்கள் நம்மளோட பகிர்ந்துக்கிட்டீங்க. ஏன்னா திமுகவுடைய நாடகங்கள் எந்த மாதிரி நடந்துகிட்டு இருக்கு, இனி அடுத்தடுத்து எந்த மாதிரியான நாடகங்கள் போட போகுது அப்படிங்கிறத நம்ம கண்டிப்பாக பொறுத்திருந்து பார்ப்போம். நிகழ்ச்சியில் வந்து கருத்துக்களை பரிமாற்றதுக்கு மிக்க நன்றி.
நன்றி முத்து.
நேயர்களே, மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.